அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை. வேல் மாறல் விளக்க பகுதியாக இரண்டாவது பகுதியாக இரண்டாவது வரியினுடைய அர்த்தத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி வேல்மாறல் நிகழ்த்திய ஒவ்வொரு அற்புதங்களையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சமீபத்தில் நேற்று நான் அந்த பதிவை போட்டிருந்தேன். உடனே ஒரு அன்பர் எனக்கு அது ஒரு மெசேஜாகவே அனுப்பியிருந்தார். என்னென்னா, அவருடைய குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குங்கிறதுக்காக எங்கேயோ என்னுடைய பதிவை பார்த்துட்டு என்னுடைய நம்பரை எடுத்து எனக்கு கால் பண்ணார். ஐயா, அந்த மாதிரி என்னுடைய குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்னு. இது மாதிரி நிறையா பேருக்கு இந்த பாதிப்பு இருக்குது. அதாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதா இருந்தாலும் சரி, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போனாலும் சரி, நமக்கு கிடைத்த மிகப்பெரிய மருந்து ஒன்று இருக்கும்னு சொன்னால் அது முருகன்தான். அதனால தான் நம்மளுடைய சமயம் முருகப்பெருமானை பவரோக வைத்தியநாத பெருமானேன்னு சொல்றார். உலகத்திலே மிகச்சிறந்த வைத்தியர் யாருன்னா அந்த மனதிற்கும் இந்த உடலுக்கும் முருகப்பெருமான் தான். முருகனுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல். அந்த வேலனுடைய முழு ஆற்றலையும் நமக்குள்ளே செலுத்த வல்ல ஒரு மன் மகா மந்திரம் இருக்குன்னு சொன்னா அது வேல் மாறல் மகாமந்திரம். நான் அவருக்கு சொன்னேன், ஐயா தொடர்ந்து வேல்மாறல் படிங்க, வீட்டில் விளக்கு ஏற்றி வேல்மாறல் படிங்கன்னு சொன்னேன். நிறையா பேர் ஒரு சந்தேகம் கேட்டிருந்தீங்க, இந்த வேல்மாறல் எப்பெல்லாம் படிக்கணும்னு. நான் பல முறை அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தாலும் சொல்றேன், இந்த வேல்மாறல் படிப்பதற்கு நேரமோ காலமோ தேவைப்படாது. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், மூச்சு எப்போ விடணும்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? என்ன சார் காமெடி பண்ணுறீங்க, மூச்சு விடாமல் இருந்தால் செத்து போயிடுவோம் சார். அதே தான் முருகனுடைய நாமமும் முருகனுடைய மந்திரமும் திருப்புகழும் நமக்கு மூச்சு மாறிங்க. எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் சொல்லலாம். வீட்டில் விளக்கு ஏற்றி தான் சொல்லணுமான்னு கேட்டால் அந்த சூழ்நிலை உங்களுக்கு இருக்குமானால் தாராளமாக ஏற்றி வழிபாடோடு இந்த வேல்மாறல் படிக்கலாம். சூழ்நிலை அப்படி அமையல அப்படின்னா, நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க, இல்லை எங்கேயாவது ஒரு தொலைதூர பயணத்தில் இருக்கீங்க, இல்லை விளக்கேற்ற முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா பரவாயில்ல, மனசுக்குள்ளே சொல்லுங்க. உடல் அசுத்தமாக இருந்தால் மனசார சொல்லுங்க. நம்மளுடைய மிகப்பெரிய நோக்கம் என்னன்னா முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். முருகனுக்கு தெரியாதா சார் நம்மளுடைய குறைகளை பற்றி? இந்த உடம்புடைய அசுத்தம், மனதுடைய அசுத்தம், இதெல்லாம் பார்க்காமே அவர் இருப்பார். அப்ப அதெல்லாம் பொருட்படுத்தாத ஒரு தெய்வம் இருக்கும்னு சொன்னால் அது முருகன் தான். அதான் சொல்றார், நம்மகிட்ட ஆயிரம் குறைகள் இருக்கலாம், அந்த குறையெல்லாம் முருகன் பொருட்படுத்த மாட்டார். நம்மளுடைய ஈடுபாடும் நம்மளுடைய நம்பிக்கையும் தான் இதுல மிக பிரதானம். அப்படி ஐயாட்ட சொன்னேன், ஐயா தொடர்ந்து வேல்மாறல் படிங்க, நிச்சயமா உங்களுடைய குழந்தையினோட ஆரோக்கியம் படிப்படியாக மேலேறி வரும், நிச்சயமா அந்த குழந்தை நல்லா இருக்கும்னு சொன்னேன். அது நான் சொல்லலை, இன்னைக்கும் நான் சொல்றேன். நான் சொல்ற எந்த வார்த்தையும் என்னுடைய வார்த்தை அல்ல, முருகன் மேல நம்பிக்கையோட சொல்றேன், முருகன் அதை காப்பாத்தி கொடுக்கிறார்.
அதே மாதிரி ஐயா வேல்மாறல் படிச்சார், நேற்று அந்த பதிவுல கொடுத்திருந்தார். இன்னைக்கு அந்த குழந்தை நல்ல ஆரோக்கியமா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, முன்ன விட அவ்வளவு ஆரோக்கியமா விளையாடுதுன்னா ரொம்ப சந்தோஷமா சொன்னார். அதை கேட்கும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷம். முருகன் மேல அளவு கடந்த பக்தி, அளவு கடந்த ஒரு வைராக்கியம் நிறைந்த பக்தி எதையுமே சாதித்து காட்டுங்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உதாரணம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வேல்மாறலினுடைய விளக்க உரையில ரெண்டாவது பகுதி உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். பருத்த முளை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குழல், சிவத்த இதழ், மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். இது யாரை சொல்லுது அப்படின்னா, இதை படிக்கும்போது நிறைய பேருக்கு ஒரு நெருடல் வரும். என்னன்னா, இது நம்மளுடைய உடல் அவயங்கங்கள் எல்லாம் சொல்லுதே, ஒரு பெண்ணுடைய உடல் பாகங்களை சொல்ற மாதிரி இருக்கு. இது யாருடைய உடல் பாகம்னா வள்ளி பிராட்டியினுடைய உடல் பாகங்களை சொல்லி வள்ளியினுடைய கண்ணுக்கு நிகராக அந்த வேல் இருக்குன்னு சொல்றார். அதாவது இறைவியினுடைய திருத்தன பாரமும், அதாவது இறைவிக்கு மிகப்பெரிய மார்பும், அதுக்கப்புறம் சிறுத்த இடையும், மிகப்பெரிய ரொம்ப கருமையான கூந்தலும், செக்கச்சவேர்னு சிவந்த இதழ்களும், அந்த இதழுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பற்கள் ஒரு முத்து மாதிரி இருக்கக்கூடிய பல்லா இருக்கதா சொல்லி அப்படி அழகாக அருணகிரிநாதர் ஒரு ஓவியமாக வள்ளி பிராட்டியினுடைய ஓவியத்தை வரைந்து அந்த ஓவியத்திலே அந்த அழகுக்கே ஒருவரும் ஒவ்வாத வள்ளியாக இருக்கக்கூடிய வள்ளி பிராட்டினுடைய கண்களாக அந்த வேல் இருக்கிறதா அருணகிரிநாதர் சொல்றார். இப்போ ரெண்டு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல் விஷயம், இதை நம்ம படிக்கும்போது நம்ம மனசுக்குள்ள என்ன நெருடல் வரும்னா, ஏன் இதையெல்லாம் சொல்றாங்க அப்படின்னு ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். இறைவனுக்கு நம்மளை மாதிரி உடம்பு கிடையாது. இது அத்தனையுமே முழுக்க முழுக்க தத்துவங்கள், தத்துவ ரீதியான வரைபடை வரைபடம் தான் இது. இப்ப நான் உங்களுக்கு யானையை சொல்லணும்னு சொன்னா நீங்க ஆல்ரெடி யானையை பார்த்துருக்கீங்க, அதனால உங்களுக்கு சொன்னா ஈஸியா புரிஞ்சிடும். புரியாத, இதுவரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய நீங்க பரிச்சயப்பட்ட ஒரு விஷயத்தை உதாரணம் சொல்லி புரிய வைக்கிற மாதிரி இறைவியினுடைய திருமேனியை சொல்லி அந்த திருமேனியில் இருக்கக்கூடிய தத்துவங்கள் எல்லாம் சேர்ந்திருப்பது வேல்னு அருணகிரிநாதர் சொல்றார். அதனாலதான் முதல்ல வள்ளி பிராட்டி யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அப்பதான் ஏன் இதையெல்லாம் சொன்னாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். இவனுக்கு முருகப்பெருமானுக்கு இரண்டு மனைவியர்கள். ஒன்று வந்து வள்ளி பிராட்டி, இன்னொன்னு வந்து தெய்வ யானை. யார் இந்த வள்ளி, யார் இந்த தெய்வ யானை? முருகப்பெருமான் ஞான சக்தி, வள்ளியோ இச்சாசக்தி, தெய்வ யானையோ கிரியாசக்தி. இன்னொன்னும் தெளிவா சொல்லிடுறேன், இறைவனுக்கும் முருகனுக்கு ஆண் பெண் அலி என்ற பேதமெல்லாம் கிடையாது. இது நம்மளுக்கு தான். அப்புறம் ஏன் சார் கணவன் மனைவிங்கிற அந்த உருவத்தை வச்சிருக்காங்கன்னா, நமக்கு எளிமையா புரியணுங்கிறதுக்காகத்தான் இறைவன் இந்த திருவிளையாடலை நிகழ்த்துகிறார். அப்போ இறைவன் முருகப்பெருமான்கிற ஞான சக்தி அடைய வேணும்னு சொன்னா ரெண்டு மிக பெரும் சக்தி உறுதுணையாக இருக்கிறது. அது ஒண்ணு வந்து இச்சாசக்தி, இன்னொன்னு வந்து கிரியாசக்தி. இச்சைன்னு சொன்னா முருகனை எப்படியாவது அடைந்தே தீர வேணுங்கிற தீராத ஆசை, அன்பு இச்சாசக்தி. முருகப்பெருமானை அன்போடு கலந்து பூஜை பண்ணி வழிபாடுகள் பண்ணி அடையணுங்கிற கிரியை மூலமா அடையக்கூடியது கிரியாசக்தி. இப்போ முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சதாக நம்மளுடைய அருணகிரிநாதர் தொட்டு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா வள்ளி பிராட்டி. சொல்லுவார் என்னன்னா, பணியாரென வள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனேங்கிற வள்ளி மேல தீராத காதலாம். வள்ளி யாருங்க? நம்ம தான் வள்ளி, நம்ம மனசுதான் வள்ளி. மனசுக்குள்ள அன்பு, முருகனை அடைந்தே தீர வேணுங்கிற தீராத அன்பு, தீராத காதல் பெருக்கி எழும்போது நம்மளுடைய இச்சாசக்தியாக நம்மளுடைய மனதும் ஆத்மாவும் மாறுது. இந்த ஆத்மாவை தேடி முருகப்பெருமான் வராராம். இதுதான் வள்ளி திருமணத்தினுடைய மிகச் சுருக்கமான விஷயம். இப்ப நான் அந்த வரிக்கு வந்துடுறேன். என்னன்னா, அப்பேற்பட்ட வள்ளி பிராட்டிக்கு பருத்த முளைன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு அடையாளம் எது அப்படின்னா அவளுடைய அழகோ அவளுடைய மிகப்பெரிய படிப்போ எல்லாம் கிடையாது. பெண்ணுக்கு அழகே தாய்மை தான். தாய்மையினு தாய்மையினுடைய அடையாளம் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பால். அதனாலதான் தாய்ப்பாலுக்கு மிஞ்சின ஒரு மருந்து இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. குழந்தைகளுக்கெல்லாம் எப்படி அது குறிப்பிட்ட வயசு வரைக்கும் வளர்றதுக்காக பாதுகாத்து இறைவன் எவ்வளவு பெரிய அதிசயத்தை பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒவ்வொரு உயிருக்கும் தாய்மைங்கிற உணவை கொடுத்து அந்த தாய்மைக்கு அடையாளமாக தாய்ப்பாலை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அந்த தாய்ப்பாலே அதுக்கு உணவாக மருந்தாக அந்த உயிர் வளர்ந்து வர வரைக்கும் அந்த தாய்ப்பால் அப்படி ஒரு பாதுகாப்பா இருக்கு. இப்போ ஏன் இதை வந்து அருணகிரிநாதர் வள்ளி பிராட்டிக்கு சொல்றாரு அப்படின்னா, இந்த உயிர் நம்ம மட்டும் இல்ல, இந்த உலகத்துல ஜனிச்சிருக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் இறைவி தாயாக இருக்கிறாள், வள்ளி தாயாக இருக்கிறாள். அதனாலதான் அவருக்கு அந்த வார்த்தையை சொல்லி, பருத்த முளைன்னு ஒரு வார்த்தையை சொல்லி, தாய்ப்பால் கொடுத்து குழந்தைகளை காப்பது போல வள்ளி பிராட்டி அத்தனை உயிர்களையும் காக்கிறாளாம். அதனால் அவருக்கு அவளுக்கு பருத்த முளை. அதுக்கடுத்து சொல்றார் சிறுத்த இடைன்னு சொல்றார். அந்த பருத்த முளைகளை தாங்கக்கூடிய சிறுத்த இடை, அதாவது எப்படி உயிர்களை அந்த அன்னம் கொடுத்து தாய்ப்பால் கொடுத்து உணவளித்து பாதுகாக்கிறாளோ அதே மாதிரி அரவணைத்து பாதுகாக்கிறா, தாங்கி நிற்கிறான்னு சொல்றதுக்காக, ஒவ்வொரு உயிருக்கும் ஆதாரமாக இறைவனே இருக்கிறார்னு சொல்றதுக்காக சிறுத்த இடையாக சொல்றார். அதுக்கடுத்து கருத்த குழல், சிவத்த இதழ், மரச்சிறுமி விழிக்கு நிகராகும்னு சொல்றார். இதுல சில வண்ணங்களையும் சொல்றார். என்னன்னா கருத்த குழல், சிவத்த இதழ், வெளுத்த நகை, மூணு விஷயம் சொல்றாரு. அம்பாளுக்கு கருத்தமான கூந்தல், வெளுத்த நகை, முத்து போன்ற பற்கள், சிவத்த இதழ். இதுல என்னன்னா ஒவ்வொரு கலரையும் சொல்றார். இறைவனுக்கு மொத்தம் ஐந்து தொழில்கள்ங்க. என்னென்ன தொழில்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தொழில் தான். படைப்பது யாருன்னு கேட்டா உடனே சொல்லிடுவோம், முருகன் தான் எல்லாத்தையும் படைக்கிறார். காப்பது யார்? முருகன் தான் காப்பாத்துறார். நம்ம சொல்றோம்ல, அதே மாதிரி இறைவனுக்கு அஞ்சு தொழில் இருக்கா. அந்த அஞ்சு தொழிலைத்தான் இந்த வரி எல்லாம் சொல்லுது. முதல் வரி படைத்தல், அதான் பருத்த முளை. ரெண்டாவது பருத்த முளை சிறுத்த இடை, அது என்னன்னா படைத்தல், காத்தல், அடுக்கடுத்து என்னன்னா அழித்தல், இல்லைன்னா என்னன்னா மறைத்தல்னு அர்த்தம். இந்த அழித்தலை தான் அந்த கருத்த குழல், பிளாக் சொல்றோம்ல, அந்த கருமையான கூந்தல், அந்த மறைப்பு சக்தியை காட்டுது. அதுக்கு அடுத்து என்னன்னா மறைத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், மொத்தம் அஞ்சு தொழில். இந்த அஞ்சு தொழிலையும் குறிக்கக்கூடிய வகையில அந்த ஒவ்வொரு அவயங்களையும் சொல்லி ஞானம் எப்படி இருக்குமா, சிவப்பு கலர்ல இருக்குமா, எப்படி இருக்கும் சிவப்பு ஞானம் வந்தா செக்கச்சவையேன்னு இருக்குமா. நம்மளுடைய மனசுக்குள்ள ஞானம் வந்த அந்த யோகியர்களுடைய உள்ளமும் மனதும் அவர்கள் புருவ மத்தியில அந்த செக்கச்சவையேன்னு அந்த இறைவன் காட்சி கொடுப்பாராம். அதனாலதான் அபிராமி பட்டர் சொல்றார், உதிக்கின்ற செங்கதிர்னு சொல்றார். அவர் சொல்லக்கூடிய அன்னை வந்ததுக்கு அடையாளமாக அவர் சொல்லக்கூடிய வண்ணம் அந்த சிவப்பு. அதனாலதான் இறைவியினுடைய திரு இதழ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உதடுகள் சிவத்த நிழல்ல சிவத்த நிறத்துல இருக்கான். அது ஞானத்தை தரவல்லது. வெளுத்த நகைன்னு சொன்ன என்னன்னா அனுபூதின்னு அர்த்தம். அனுபூதினா என்னன்னா இறைவனை உணர்ந்ததற்குண்டான அடையாளம் அனுபூதி, அருளல். அந்த அருளலை குறிக்கக்கூடிய நிறம்தான் வெள்ளை. அது அன்னையினுடைய சிரிப்பா இருக்கான். இதே ஒரு வரி எங்க சொல்லுவார்னா, தெய்வ யானையினுடைய புன்னகையும் சிவப்பு அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குன்னு சொல்றார். அது எங்க சொல்றாருன்னா முதல் திருப்புகழாகி முத்தை தரு பத்தி திருநைங்கிற திருப்புகள்ல சொல்றார். அதுல பாத்தீங்கன்னா தெய்வ யானை பிராட்டிக்கு அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கு, அப்படி அந்த அந்த புன்னகை அவ்வளவு பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்றார். அப்போ இறைவனுக்கு ஐந்து தொழில்னு சொன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். இந்த அஞ்சு தொழிலையும் குறிக்கக்கூடிய ஐந்து பொருள்களையும் ஐந்து நிறங்களையும் இந்த ஒரு வரி சொல்லுது. இந்த ஒரு வரியை பாராயணம் பண்ணுனா என்ன கிடைக்கும்னா பாதுகாப்பு கிடைக்கும். வள்ளியை யாரெல்லாம் மனமுருகி வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு முருகனுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் தான் இந்த வரிக்கு அவ்வளவு முக்கியத்துவம். இன்னொன்னு சொல்லணும்னா, திருஞான சம்பந்தர் அந்த அனல்வாதம் புரியும் போது எந்த பதிகத்தை கொடுக்கணும்னு சொன்ன உடனேயே அந்த கயிறு சாற்றி பார்க்கும்போது ஆதிபராசக்தியினுடைய தனமார்பங்கள் எல்லாம் புகழக்கூடிய அந்த பதிகம் தான் வந்தது. அது அன்னையினுடைய அருளாக இருக்கிறது. அந்த அருளை சொல்லக்கூடிய அந்த திருத்தனங்களை சொல்லக்கூடிய பாடல் தான் கிடைச்சது. அதனாலதான் இன்னைக்கும் நோய் நீங்க வேண்டும், வெப்ப நோய் நீங்க வேண்டும், உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் நீங்க வேண்டும்னா இந்த ரெண்டு வரியை சொல்லலாம். எந்த வரி? பருத்த முளை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, கருத்த குழல், சிவத்த இதழ், மரச்சிறுமி, விழிக்கு நகராகும். சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா அன்னை ஆதிபராசக்தி ஆகிய வள்ளிபிராட்டி உயிர்களிடத்திலே காட்டக்கூடிய அன்பின் அடையாளமாக, அவளுடைய தாய்மையை குறிக்கக்கூடிய அடையாளமாக திருத்தன மார்பகங்களும் அஞ்சு தொழில்களை குறிக்கக்கூடிய ஐந்து விதமான சக்திகளும் ஒருங்கே பெற்ற அன்னையினுடைய கண்ணாக மகாவேல் இருக்குன்னு சொல்றார். அப்ப என்ன அடையாளம்? வேலுக்கும் இதே ஐந்து தொழில்கள் உண்டான சக்தி இருக்கிறதுன்னு அருணகிரிநாதர் சொல்றார். அப்போ ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த அடையாளங்கள் எல்லாம் மனித சரீரத்தோடு ஒட்டி சொல்லக்கூடியதல்ல. இது தத்துவத்தின் அடிப்படையிலே வள்ளியினுடைய திருமேனியை வர்ணிக்கும் வகையிலே இந்த தத்துவங்களை நமக்கு சொல்லுகிறார். தாய்மையினுடைய அடையாளமாக நம்ம பெத்த தாயை விட ஒரு பங்கு அதிகமாக கருணை கொண்ட வள்ளி நாச்சியாரை புகழக்கூடிய இந்த வரியை தினமும் சொல்லுங்கள். அன்னை வள்ளியினுடைய அருளால வாழ்வாங்கு வாழலாம், வாழ வைப்பான் வடிவேலன். நன்றி.